செங்கோட்டையனின் நகர்வு பத்திரிகையாளர்கள் எதிர்பார்த்தது போல பெரிய அளவில் ஒன்றும் நிகழவில்லை. மிகச் சுருக்கமாக தன்னுடைய பயணத்தை முடித்து கொண்டது போலதான் பல ஆய்வாளர்கள் தெரிவித்தார்கள். அதிமுகவில் அவர் நிகழ்த்தி வந்த பயணம் முடிவுக்கு வந்துவிட்டது. ஆனாலும் அவர் பயணிக்க வாய்ப்புகள் இருப்பதாக சிலர் சொல்கிறார்கள். நம்பும்படியாக எந்த தகவல்களும் இதுவரை எழவில்லை. நம்பிக்கை ஊட்டும்படியான செயல்களையும் அவர் செய்யவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதிகப்படியான நம்பிக்கைகள் அவரிடம் இருக்கலாம். ஆனாலும் லெகசியை அதிக தூரம் எடுத்து போக இயலாது என்பதுதான் உண்மை. அது பலருக்கும் புரிந்திருக்கும். இதற்கு முன்பாக திரு ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய பயணத்தை வெளியே துவங்கிய போது அது ஒரு பாதுகாப்பான சூழலிலிருந்து வெளியேறுவது என்பது சற்று கடினமான ஒன்று. செங்கோட்டையன் போன்றவர்கள் பல ஆளுமைகளின் கீழ் பணியாற்றியவர்கள். அவர்களுக்கென்று சுயமான திட்டமிடல்கள் எதுவும் இதுவரை அவர்கள் செய்தது போல வரலாற்று பதிவுகளில் இல்லை. ஒரு ஆளுமைக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுப்பதில் அவர்கள் சிறந்தவர்கள் என்று கணிக்கப்படுகிறது. அது கட்சியினுடைய வளர்ச்சிக்கோ உபயோகமாக இருந்திருக்கலாம். ஒரு தனி மனிதராக அவர்களால் எதுவும் சொல்லிக் கொள்ளும்படியாக செய்ய இயலாது என்பது சமூகம் கற்றுக் கொடுத்துள்ள ஒரு மிகப்பெரிய வரலாறு.